வரலட்சுமிவிரதத்தைமுன்னிட்டு திருநெல்வேலி அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் கோவிலில் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. சேவா பாரதி அமைப்பின் சார்பில் ஆறாவது ஆண்டாக நடைபெற்ற இந்த பூஜையில் பெண்கள் பங்கேற்று குடும்பத்தில் அனைவருக்கும் அமைதியும் ஆரோக்கியமும் வேண்டியும் சீரான மழை பெய்து இயற்கை வளம் செழிக்க வேண்டியும் பிரார்த்தனை செய்து வழிபட்டனர். நிகழ்ச்சியில் சேவை செய்வது குறித்து சேவா பாரதி மாவட்ட துணைத் தலைவர் வழக்கறிஞர் நிதிஷ் முருகன் உரையாற்றினார். சேவா பாரதி மாநில செயலாளர் ஆதி மூலம், மாவட்ட தலைவர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் ஜெகன், செயலாளர் வள்ளி நாயகம், இணை செயலாளர்கள் துர்கா தேவி, மணிகண்டன், பொருளாளர் முத்தார செல்வி, மாரியம்மாள், பக்தர் பேரவை குணசீலன், சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
நிலையான மாங்கல்ய பிச்சையிடம்மா, அடுக்கு சரி விளங்க, அங்கி விளங்க, அம்மனுடன் கைதனிலே கைவங்கி மின்ன, அம்மனுடன் கைதனிலே கைவங்கி மின்ன, ரத்ன கடகம் மின்ன நெளிவுடன் மின்ன, ரத்ன கடகம் மின்ன நெளிவுடன் மின்ன, நேரான கைதனிலே சென்று விளங்க, உன்னை நம்பி நான் இருக்கேன் உன்னுடைய மாதாவே, உன்னை நம்பி நான் இருக்கேன் உன்னுடைய மாதாவே, அடியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா, அடியாத மாங்கல்ய பிச்சையிடம்மா.
சேவா பாரதி அமைப்பை பொறுத்த வரைக்கும் சேவைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து வகையான சேவைகளை பார்த்துட்டு இருக்கோம். மருத்துவ வசதி, கல்வி உதவி, ஆதரவற்ற குழந்தைகளுக்கான இல்லம், சிறப்பு குழந்தைகள், மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகள் அவங்களுக்கான பயிற்சி பள்ளி, இப்படி சேவை அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் சேவா பாரதி செஞ்சுட்டு இருக்கு. சமீபத்தில் தாமிரபரணி புஷ்கரமும் கூட சேவா பாரதி அமைப்பு ஏற்பாடு செய்து சிறப்பாக நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இந்த சுமங்கலி பூஜையில் பங்கேற்றவர்களுக்கு ஏற்கனவே அக்கா ஒரு விஷயம் சொன்னாங்க, பெண்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.